நம்ம நாட்டில் படித்தவங்களோட படிக்காதவங்க தான் அதிகம். அந்த படிக்காதவங்களுக்கு உங்க வேலை கொடுக்குறாங்களா? கிடையாது. படித்தவங்களுக்கே வேலை கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. நானாவது என் சொந்த பணத்துலேருந்து ஒன்றரை கோடி ரூபா செலவில் இளைஞர்கள் முன்னுக்கு வரணும். அந்த இளைஞர்கள் படித்திருந்தாலும் படிக்காட்டினாலும் அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப ஹோட்டலில் பில்லு போடலாம், ஜவுளி கடையில் பில்லு போடலாம், பல வகையில் தெரிஞ்சுக்கணும். அப்போ பில்லு போட தெரிஞ்சால் சம்பளம் கூட கிடைக்கும். அப்படி போய் கம்ப்யூட்டர் கற்றுக்கலாம். படித்தவர்களும் போய் கம்ப்யூட்டர் கற்றுக்கன்னு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி செலவில் அறுநூறு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தேன். அதே மாதிரி இந்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும் தான் நூறு ஆட்டோ வட்டி இல்லாத கடனாக நான் தரேன்னு சொன்னேன். கலர் கலராக பஸ்ஸை போட்டு ரேட்டை ஏற்றிக்கிட்டு ஏமாத்துறாங்க. எரியிற அடுப்புக்கு முன்னாடி ஒருத்தன் கையை வச்சு படுத்து தூங்கிடுவான். எரியிற அடுப்புக்கு முன்னாடி கையை வச்சு ஒருத்தன் தூங்கிடுவான். பசியோட ஒருத்தன் தூங்க முடியுமா? தூங்க முடியாது. ஆனால் நம்ம த நம்ம தமிழ்நாட்டில் தான் அந்த கொடுமை, ராத்திரி சாப்பிடாமே தூங்குறாங்க. ஏன் அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாடு இருக்கு. இது புஸ்தகத்திலே போட்டிருக்கு, அவங்க கணக்கெடுப்புலேயே இருக்கு. இன்னைக்கு விற்கிற விலைவாசியில் மூணு நேரம் சாப்பிட்றோம், ரெண்டு நேரம் சாப்பிட்றான், ரெண்டு நேரம் சாப்பிட்றோம், ஒரு நேரம் ஒரு நேரம் சாப்பிட்றான், அரை நேரத்துக்கு வந்துட்டான், அரை நேரம் சாப்பிடாத ஒன்றுமே சாப்பிடாம பச்சை தண்ணியும் இடுப்புல ஈர துணியும் கட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறான். ஆனால் தான் இந்த நிலைமையோட ஆட்சி, இவங்களுடைய ஆட்சியின் அவல நிலை.